நூல் வெளியீட்டினுடைய மதிப்பீட்டு உரையினை வழங்குவதற்காக வருகை தந்திருப்பவர் ஓய்வு பெற்ற கோப்பாய் ஆசிய கலாசாலை உப அதிபர் பண்டிதர் கலாநிதி சேனா திருநாவுக்கரசு அவர்கள். சிறந்த அறிஞர், மரபு வழி பண்டித பாரம்பரியத்தையும் தன்னுடைய ஆற்றலினாலே பல்கலைக்கழகத்தில் கலாநிதி பட்டம் வரை பெற்று இன்று ஈழத்து தமிழுலகில் சிறந்த ஒரு அறிஞராக விளங்குபவர் பண்டிதர் திருநாவுக்கரசு அவர்கள். எங்கள் நாட்டிலே வாழ்ந்த மூத்த அறிஞர்கள், பண்டிதர்கள், பாவலர்கள், வித்துவான்கள், புலவர்கள் பற்றிய விவரங்கள் எல்லாம் நாளும்.
pulavar parvathenathasivam ஐயா அவர்களுடைய பவள விழா பொலிவும், திருவாளர் sinnaththurai umapalan அவர்களுடைய mavai manmiyam வெளியீடும் ஒரு சேர நடக்கின்ற இந்த விழாவுக்கு தலைமை தாங்குகின்ற சிங்கச் செல்வர் ஆறு திலீபன் அவர்களே, பவள விழா பொலிவு கொண்டிருக்கின்ற முதுபெருங்கவிஞர் ஐயா parvathenathasivam அவர்களே, இங்கு இந்த அரிய நூலை ஆக்கி தந்திருக்கின்ற திருவாளர் sinnaththurai umapalan அவர்களே, எந்த தமிழ் நிகழ்ச்சியிலும் எந்த வித இடையூறுகள் இருந்தாலும் தங்குதடையின்றி வந்து கலந்து கொள்கின்ற எங்களுடைய பேராசிரியர் சிவலிங்கராஜா ஐயா அவர்களே, வெளியீட்டுரை வழங்கி அமர்ந்திருக்கின்ற பண்டிதர் மானா நானா கடம்பேஸ்வரன் ஐயா அவர்களே, இங்கு வாழ்த்துரை வழங்கி சென்றிருக்கின்ற திருமதி செல்வின் அவர்களே, வரவேற்புரை வழங்கி சென்றிருக்கின்ற ஆசிரியர் மகாலிங்க சிவம் அவர்களே, இந்த நல்ல நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டு மகிழ்ச்சியடைய தன்னுடைய வயதையும் பொருட்படுத்தாமல் விழா பொலிவு கண்டு அமர்ந்திருக்கின்ற எங்களுடைய முதுபெரும் எழுத்தாளர் செல்லப்பா நடராஜா அவர்களே, இங்கு வருகை தந்திருக்கின்ற பெரியோர்களே, தாய்மார்களே, குழந்தைகளே, உங்கள் அனைவருக்கும் முதற்கண் வணக்கத்தை தெரிவித்து அமர்கின்றேன். பொறுப்பை ஏற்றுக்கொண்டாலும் தங்கு தடையின்றி அதை நிறைவேற்றிவிட முடியும். ஒரு நூலுக்கான ஆய்வுரையை செய்வது என்பது மிகவும் கடினமான பணி. ஏனென்றால் சபையோர் காளமேக புலவர் வசைக்கவி பாடுவதிலே வல்லவர் என்று நீங்கள் அறிவீர்கள். ஒரு முறை அவர் பிள்ளையார் கோவில் சன்னதியிலே தன்னுடைய உடுப்புகள் மூட்டை முடிச்சுகள் எல்லாத்தையும் அவிழ்த்து வைத்து விட்டு கேணியிலே இறங்கி குளிக்க சென்று விட்டார். திரும்பி வந்து பார்க்கும்போது மூட்டை முடிச்சுகளை காணும். நம்பிய என் மூத்தவனோ முடிச்ச விட்டார். என் செய்வேன் கோத்திரத்துக்குள்ள குணம்.
பரம்பரைக்கு உள்ளவன் களவெடுப்பது அது எப்படி நடந்து விட்டது, மூத்தவனை செய்து விட்டான் என்று இகழ்வது போல புகழ்ந்து நிந்தாஸ்துதியாக பாடிவிட்டேன். இங்கேயும் இந்த mavai manmiyam எழுதிய நண்பர் sinnaththurai umapalan அவருடைய பணியை பார்க்கும்போது அவர்களுடைய அந்த கோத்திரத்துக்குள்ள குணம் ஒன்றும் செய்ய முடியாது. ஏனென்றால் கவிதை எழுதத்தான் வேணும், தமிழை ஆளத்தான் வேணும், தமிழோடு வாழத்தான் வேணும். ஆகவே ஏதோ ஒரு வகையிலே அந்த உணர்வுகள் பீறிட்டு எழும்ப செய்யத்தான் வேணும். அந்த வகையிலே இன்றைக்கு norway நாட்டிலே இருந்து வந்து தன்னுடைய மாமனாருடைய பவளவிழா பொலிவையும் கண்டு அதோடு கூடவே அதுக்கு ஒரு பரிசாக mavai manmiyam என்ற அழகான நூலையும் தந்திருக்கின்றார். இந்த நூலை பார்க்கும் போது எளிமையும் பெருமையும் இதனுள் அடங்கி இருக்கின்றது. அழகான மூவண்ண அட்டைப்படம், மாவை கந்தனின் கோபுரத்தினுடைய தரிசனம், ஈழத்தின் தலங்களிலேயே சிறந்ததாக, வரலாற்று பெருமை மிக்கதாக, எந்த காலமும் அழிவுபடாததாக மிகவும் சிறந்து விளங்கிய ஒரு தலத்தினுடைய கோபுரத்தின் மகிமையை நாங்கள் காணுகின்றோம். இன்றைக்கு ஒரு சில கோபுரங்கள் கொஞ்சம் மெல்லிசாகவும் உயரமாக விழுந்தாலும் இலங்கையிலேயே மிகவும் உயர்ந்த கோபுரம் எது என்று சொன்னால் maviddapuram த்தை தான் சுட்டி காட்டுவார்கள். அகலமும் உயரமும் கொண்டதாக, அதனுடைய கலைப்பொறிவும் அப்படி. ஆகவே அந்த கோபுரத்தை போட்டு mavai manmiyam, மானியம் என்பது மகிமை அல்லது மகிமை சரித்திரத்தை கூறுவது, அதை இங்கே அழகாக செய்திருக்கின்றார். உண்மையாக இந்த நூலை பார்க்கும்போது அவசரமாக தயாரிக்கப்பட்ட நூலாயிருந்தாலும் கிட்டத்தட்ட 63 பக்கங்களிலே விடயங்களும் 8 பக்கங்களிலே அதற்கான முற்சேர்க்கைகளும் கொண்டு அமைந்திருக்கின்றது. நல்ல பேப்பரிலே இன்னும் உள்ளுக்கு அதிக அழகாக இருக்கின்றது. உண்மையாக அனைந்துரியே மாமனார் புலவர் பாடியிருக்கின்றார். என்னுரி என்றதை அவரே ஏன் இந்த நூலை எழுத வேண்டிய தேவை என்பதை கவிதையாக சொல்லியிருக்கின்றார். கூடுதலாக நிலைமண்டில ஆசிரியப்பா ஒரு சில இடங்களிலும் நேரிசை ஆசிரியப்பாவாகிய அகவற்பாவை அதிகமான இடங்களிலும் பயன்படுத்தியிருக்கின்றார். தேவைப்பட்ட போது வெண்பாக்களை பயன்படுத்தியிருக்கின்றார். ஆகவே இதை தவிர வேறு ஒன்றும் இருக்கவில்லை. ஆகவே யாப்பு அமைதி அப்படித்தான் இருக்கின்றது. உண்மையாக மூன்று விடயங்கள் பிரதானமாக அமைந்திருக்கின்றன. ஒன்று, உண்மையாக மாவை நகரின் சிறப்பு. இரண்டு, அதாவது மாவை மாருத புரவிய வள்ளியின் வரலாறு ஊடாக மாவை தலத்தின் பெருமை கீரிமலையின் பெருமை எடுத்துக் கூறப்படுகிறது. மூன்றாவது, இந்த maviddapuram சார்ந்த மக்களினுடைய வாழ்வியல் சிறப்புகள். இந்த மூன்றையும் அழகுபட மூன்று கோணங்களில் இருந்து பார்த்திருக்கின்றனர். உண்மையாக இறையை பாடும் இணையிலா மொழிகளில் இறையே பாடிய ஈடிலா சிறப்பு. இறைவனை பாடுவார்கள், ஆனால் இறைவனே பாடிய ஒரு சிறப்பு இந்த தமிழ் மொழிக்கு உரியது என்று சொல்லி தமிழ் கடவுளை வாழ்த்துகின்றார். murugan ஐ பற்றி பாடும்போது போரின் காயம் போக்கிட என்றே பாரின் பக்கம் பயத்தின் நிமித்தம் வேர் களைந்து வேறிடம் போனோம். ஏன் புலம்பெயர்ந்தோம் என்பதற்கு பயங்காரணமாக போனோம் என்று கூறி அமைதி தேடிக் கொண்டிருக்கின்றார். பயம் போய்விட்டது போலும் இப்பொழுது திரும்பி வந்திருக்கிறது. மாவை நகர் பற்றிய அந்த என்றெல்லாம் பேர்காலங்களை ஒரு கர்ண பரம்பரையாக விளங்குகிறதை சொல்லுகின்றார். பாரடை சிறந்த புலவனும் சிறப்பு, பேரிடை விளங்கும் பெருமை விளக்கும், செம்பாட்டு மண்ணில் செல்லும் போதினில் தம்பாட்டு எதை தாம் விதைக்கின்றோம், தம்பாட்டு எதை தாம் விதைக்கின்றோம், மண்ணின் மகத்துவம் கண்ணில் தெரியும். அப்படியாக அந்த மண்ணின் மாவிட்டபுரத்து மண்ணின் பெருமையை கண்ணில் தெரியக்கூடியதாக கவிபாடி சென்றிருக்கிறார். பீமன்காலம் வித்தியாலயம், டொலர் அருமை தொழிலகம், LPAM poly தொழிலகம் அவற்றை பற்றியெல்லாம் அறம் கூறபடி தனது மனதுக்கு பட்டபடியெல்லாம் எடுத்து சொல்லி மாவிட்டபுரத்தின் எல்லைகளை பற்றி சொல்கிறார். கிழக்கெல்லியாக பழையும் பீமன் காமமும் அமைந்திருக்கிற சிறப்பை, வடக்கெல்லியாக காங்கேசந்துறை, காங்கேசந்துறையிலே சீமெந்து தொழிற்சாலை, துறைமுகம் மேலோங்கி நிற்கின்ற அழகு, வெளிச்ச வீடு போன்றவை இருக்கின்ற சிறப்புகள். அடுத்தது கூத்தியவத்தை பிள்ளையார் நடேஸ்வரா கல்லூரி பற்றியெல்லாம் சொல்லி காங்கேசந்துறை எனும் பெயர் வருவதற்கான காரணத்தை சொல்லும் போது காங்கே என்ற தளபதி வந்ததால் வந்த பெயர். அது மாத்திரமில்லை, சில காங்கே என்ற murugan உக்கே காங்கேயன் என்ற பெயர் உண்டு, murugan உடைய ஆட்சி நிறைவேற்றிருந்ததனாலே வந்த பேரோ என்றும் சொல்லி, அது மாத்திரமில்லை புத்தக பெருமை, அது மாத்திரமில்லை பரிவாரங்களாக சுற்றி வர இருக்கின்ற முத்துமாரியம்மன், வீணியவலை அம்மன், maviddapuram தலையிட்டி வைரவர் கோயில், அந்த கோயில்களின் பெருமைகள் எல்லாத்தையும் எடுத்து சொல்லி பாருங்கள், கோயில்கள் சூழ்ந்த பரி maviddapuram என்று எடுத்து காட்டுகிறேன். இவ்வளவும் மாவை நகருடைய மானியமாக கூறப்படுகிறது. அங்கே உள்ள புகழ்பெற்ற தலங்கள், புகழ்பெற்ற பாடசாலைகள், புகழை பரப்புகின்ற நிறுவனங்கள் பற்றியெல்லாம் எடுத்துச் சொல்லி அந்த மண்ணின் அழகும் மாந்தரின் அழகும் எண்ணில் வியப்பிலது, வியக்க முடியாத சிறப்புடையது, அவ்வளவு வியப்பை தருவது என்று எடுத்துக்காட்ட என்னால் முடியவில்லை. அவ்வளவு அழகாக எந்த விதமான இலக்கண வளவும் இன்றி நல்ல சொல்லாட்சியுடன் அருமையாக செல்கின்றார். அடுத்ததாக மாரத பிரவீக வருகின்ற குறுங்காவியம் கனசுந்தரி தோழியாக இருந்த மஞ்சுளாவர் அது பாருங்கோ. மதுவுள் ஊறும் அரவிகள் என்றே மெதுவாய் வந்து மெதுவாய் பார்க்கும் நரந்தேன் தன்னை அறிந்தே தேடும் சிறுதேன் வண்டு சிறுக விரிக்கும். அப்படி ஏதோ கம்பராமாயணத்தை நாங்கள் படிக்கிற போல இருக்கு, டக்கு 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 என்று சொல்லிக்கொண்டு போகுது. அந்த வார்த்தைகள் வாலாயாவாக வந்து விடுகின்றன. உண்மையாக இது ஒரு முற்புறவி தவத்தினால் கிடைக்கக்கூடியது. நல்ல தமிழறிஞர் பரம்பரையிலே வந்து அதுவும் எத்தனையோ இடர்பாடுகளின் மத்தியிலே இடம்பெயர்ந்து அங்கே புலம்பெயர்ந்த நாட்டிலே பல்வேறு சிரமங்களை பட்டு அப்பவும் தமிழை மறக்காமல், தமிழ் கவிதை மறக்காமல் இன்றைக்கு வந்த இடத்தில் கூடியும் இந்த கவிதைகளை நாங்கள் ஒரு ஒழுங்குபடுத்தி ஒரு நூலாக கொடுத்த இந்த தமிழ் சமுதாயம் எத்தனையோ மாவட்டத்தை பற்றி மாவை அந்தாதி, மாவை அம்மானை, மாவை பள்ளு, அப்படி எத்தனையோ மாவை கோவை என்று எத்தனையோ நூல்கள் காலத்தை காலம் செய்திருக்கின்றார்கள். அதிலே இன்றைக்கு mavai manmiyam ஒரு முத்தாக ஒளிர செய்வதற்காக இந்த கவிஞர் முயன்றிருக்கின்றார். அவருடைய முயற்சி பாராட்டத்தக்கது. கனசுந்தரி நீராடுதல், ஹயக்ரீவ முனிவரை சந்தித்தல், குறும்புத்தனமாக ஹயக்ரீவருடைய நிலைமையை கோபமடைய செய்து அவரை பார்த்து சிரித்தல், அவர் சாபந்தரல், அப்படியே குதிரை முகத்தோட போ என்று சொல்லி சாபந்தரல், பிறகு தோழியின் ஆலோசனைப்படி சாபம் நீக்கி அவரை பணிந்து வர கேட்டார். அவர் ஓனீர் சோழ மன்னனுக்கு மகளாக பிறந்து இங்கே வந்து இந்த கீரிமலையிலே நீராடி விமோசனம் பெறுவாய் என்று சொல்லி.